நேத்து நம்ம தங்கச்சிக்கு சடங்கு ஃபங்க்ஷன். ஸோ காலையில் 7 மணிக்கு நானும் அம்மாவும் கிளம்பி மாமா வீட்டுக்கு போயாச்சு. மாமி கொஞ்சம் டீ போட சொன்னாங்க.
சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் விருந்து. எங்க அம்மா, அம்மம்மா, சித்தி எல்லாரும் 7:30க்கே வந்துட்டாங்க.
ஒவ்வொரு சைட் பை சைடுல இந்த மாதிரி அட்வென்ச்சர் பண்ணிட்டு
வேலையா பார்க்க ஆரம்பிச்சாங்க. டீயை ஃபில்டர் பண்ணி மட்டும் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன்.
காலையில பண்ண வேலையை உருப்படியான வேலையை எல்லாத்துக்கும் டீயை போட்டு கொடுத்தது. இந்த ஒரு டீயை சூடு பொறுக்காம 3 லொகேஷன் வச்சு கொடுத்தேன். நேற்று மதியானமும் நைட்டு சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் விருந்து. வீடியோ வேற புதுசா பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. நேற்று 8 மணிக்கெல்லாம் இந்த குழம்பு வேலை முடிஞ்சுச்சு. நேற்று எங்க அம்மா பண்ண கேசரி ஓஜியா இருந்துச்சு. எப்பவுமே கேசரி சாப்பிடாத நானே சாப்பிட்டேன். சொன்ன பாதி வேலை இவளை வச்சு வாங்கிட்டேன். இந்த பத்த வைக்கிற விஷயத்துல நம்மள மிஞ்ச ஆள் இல்ல. இதை முடிச்சுட்டு என் மாமா பையனை போய் எழுப்பி விட்டாச்சு. அப்புறம் எங்க அம்மாக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கிண்டி விடுறது, கறி போடுறது, எல்லா வேலையும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டு தூங்கிட்டு 1 o'clock எந்திரிச்சு அவசர அவசரமா ஜும்மா தொழுக போனா வீட்டுக்கு போய் அவனை எழுப்பிட்டு தொழுதுட்டு வந்தாச்சு. நேரா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் போற வழியில எனக்கு கிஸ் கொடுக்கறதுக்கு கொடுப்பேன் நீ கொடுப்பேன். வந்தவங்களுக்கு கொஞ்சம் பரிமாறிட்டு நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஹெவியான சாப்பாடு. முடிச்சுட்டு எங்க அக்கா வீட்டுல மாமி பூ கடை கொடுத்துருந்தாங்க, போய் வாங்கிட்டு வந்துடுறான்னு சொன்னாங்க. போனதுக்கு லஞ்சமா எங்க அக்கா டீ போட்டு நீங்க தான் மெயின் ஃபங்க்ஷன். அதாவது பொண்ணுக்கு வந்து மடி நிரப்புற ஃபங்க்ஷன் எங்க ஊர் சைடு சொல்லுவாங்க. எல்லாரும் புது ட்ரெஸ் போடவும் தீவனத்தை திங்கவும் ரொம்ப பிஸியா இருந்துச்சு. நான் மட்டும் மாடியில போய் கிளைமேட் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். தென் ஈவினிங் எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், டாக்டர் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் டாக்டர் இல்ல. கம்ப வரைக்கும் இவனை கூப்பிட்டு வந்துட்டு சும்மா அனுப்ப மனசு இல்ல. இந்த டீ காப்பியை வாங்கி கொடுத்தாதான் நாளை பின்ன கூப்பிட்டா வருவான். வர்ற வழியில ஏதோ ஒரு மைனர் ஆக்சிடென்ட். முடிச்சிட்டு நேரா எங்க ராதிமா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். என் தங்கச்சி பொண்ணுங்க கோன் போட்டு விட சொன்னாங்க. 2 ஸ்கொயர் ஒரு கியூபை வரைஞ்சா போதும், மனசு சந்தோஷப்பட்டுருவாங்க. நைட்டு வேகமா சாப்பிட்டு முடிச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டர்ஃப் கூப்பிட்டு இருந்தாங்க. சரி போலாம்னு சொல்லி கிளம்பி இந்த டர்ஃப்ல விளாண்ட நேரத்தை காட்டியும் கரண்ட் போய் உட்கார்ந்த நேரம் தான் அதிகம். நான் போன நேரம் புளியும் வண்ணான் தெரியுமா ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸோட ஆப்போனன்ட் டீமும் பொளந்து கட்டிட்டாங்க. எந்த பால் எப்படி போட்டாலும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. நம்ம சித்தப்பாக்கு ஆடவும் வரல, பேசாம உட்காரனா உட்காரவும் இல்ல. வந்து கொஞ்சம் சுகர் மாத்திரை போட வந்து அவர் கோவம் அடங்குச்சு. இப்ப தெரியுது இவன் ஏன் விளையாட்டுக்கு சேர்த்தாங்க. என்ன நடந்தாலும் நீ கையை மட்டும் தட்டி விட்டுறாதன்னு இருக்காங்க. அவன் பாட்டுக்கு தட்டிக்கிட்டே உட்காந்து அல்ஹம்துலில்லாஹ் மேட்ச் முடிஞ்சு ஆப்போனன்ட் டீம் வின் பண்ணிட்டாங்க. நாங்க இருக்க ஒரு பையனுக்கு பர்த்டே முடிச்சிட்டு என் மூஞ்சில கேங் பேங் பண்ணி விட்டாங்க.
அவ்வளோதாங்க சலூன். இதோட இந்த டே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். Have fun.